ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா Annamalai என்ட்ரி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றியும் அதே மாதிரி முக்கியமான ஒரு தொகுதி கூட்டணி கட்சிக்கிட்ட இருந்துச்சு. பட் இப்போ வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையால் வந்து அந்த தொகுதி திமுக கைவசம் வந்து மாறுது. அதை பற்றியும் தவெகல ஒரு கவுன்சிலர் கூட வந்து கிடையாது. நீங்கள் வந்து திமுகவுக்கு எதிராக வந்து களமிறங்குறீங்களா, நீங்கள் வந்து ஆட்சியை பிடிக்க போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி தவெகவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க பாஜக. இன்னொரு புறம் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்தில் திமுக தொடர்ந்து செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை தவெக வந்து கோட்டை விட்டுட்டாங்க, தவற விட்டுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். 2021 வருஷத்தில் தமிழக பாஜக மாநில தலைவராக Annamalai வந்து பொறுப்பேற்றார். அவர் வந்து பொறுப்பேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் நிறைய பேர் வந்து பாஜக பக்கம் வர ஆரம்பித்தாங்க. ஏன்னா ரொம்ப தடாலடியாக வந்து பேசுவார், திமுக மேலே நேரடியாக விமர்சனத்தை வந்து முன்வைப்பார், ஊடகங்கள் மத்தியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பேசுவார். அதனால் வந்து பாஜகவுக்கு தமிழகத்தில் தனி ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தினது வந்து Annamalai அப்படின்னு சொன்னால் அது வந்து உண்மையான ஒரு விஷயம்தான். Annamalai ப்ரெஸ் மீட் அப்படின்னாலே வந்து அனல் பறக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அப்போதைய சூழ்நிலை வந்து இருந்துச்சு. அப்போ அந்த சமயத்தில் வந்து ஊடக வெளிச்சம் மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் நிறைய பேர் வந்து கட்சியில் வந்து இணைஞ்சாங்க, பாஜக பற்றி வந்து பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் அது வந்து எங்கே பிரச்சனையில் முடிஞ்சது அப்படின்னா Annamalai அவர்களுடைய விமர்சனம் அப்படிங்கிறது திமுக மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சியான அதிமுகவையும் விமர்சனம் பண்ணார். அதுதான் வந்து சிக்கலுக்கான ஆரம்ப புள்ளி அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களை பற்றிலாம் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பித்தார். இதனால் வந்து அதிமுக கடுமையாக கோபம் அடைஞ்சாங்க. ஒரு கட்டத்தில் EdappadiPalaniswami என்ன முடிவு எடுத்தார்னா, மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி பாஜக கூட்டணியிலிருந்து விலகினார். அது வந்து தலைமைக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்தாலுமே பரவாயில்ல பார்த்துக்கலாம், நம்ம தனிச்சே வந்து களமிறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைமையில் வந்து ஒரு கூட்டணியை அமைச்சு தேர்தலை வந்து சந்திச்சாங்க. அதிமுக போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் வந்து இருந்தாங்க. அப்போ வந்து இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி பாஜக நம்புனாங்க. ஆனால் வந்து பாஜகவால் ஒரு இடத்த கூட வந்து ஜெயிக்க முடியலை. இது வந்து Annamalai க்கு வந்து ஒரு டிராபேக்காக போயிருச்சு. இன்னொரு வந்து தலைமைக்கும் வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியாக போய் நேராக அமித்ஷா வந்து உள்ளே வந்தார். திரும்ப அதிமுக வந்து கூட்டணி கட்சிக்குள்ளே வந்து கூட்டணியில் வந்து இணைச்சார். அதேமாதிரி EdappadiPalaniswami கோரிக்கைக்கு இணங்க Annamalai மாநில தலைவர் பொறுப்புலேருந்து வந்து நீக்கினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நயினார் நாகேந்திரனை தலைவராக வந்து போட்டிருக்காங்க. அவர் வந்து அதிமுக தலைவர்கள் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு ஆள் தான். ஆனால் வந்து நயினார் தலைமையில் கட்சியோட வேகம் அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி உட்கட்சியிலே வந்து சில பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Annamalai இருந்தப்ப பாஜக வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஹாட் டாப்பிக்காக வந்திருக்கும், ஊடகத்தில் பாஜக பற்றி பேசிக்கிட்டே வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நயினார் வந்த பிறகு பாஜகவை பெருசாக வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் இது சம்பந்தமாக நயினார் தரப்பு வந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, அதாவது வந்து ஒரு நிதானமான பேச்சு, சமநிலையான ஒரு அணுகுமுறையை வந்து நயினார் நாகேந்திரன் வந்து உருவாக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்பு வந்து விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா Annamalai ஏதாச்சும் ஆன்மீக பயணம் போகிறது, விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அடிபட்டுட்டே தான் இருக்கார் சோசியல் மீடியாவில். சேலத்தில் அவருக்கு வந்து ஒரு ரசிகர் மன்றத்தை வந்து உருவாக்குனாங்க. நெல்லையில் வந்து Annamalai நற்பணி மன்ற கொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து டெல்லி தலைமை என்ன யோசிக்கிறாங்கன்னா, Annamalai க்கு தனி செல்வாக்கு வந்து தமிழகத்தில் வந்து இருக்குது, தேர்தல் வரைக்கும் வந்து பார்ப்போம், தேர்தலில் வந்து எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் Annamalai யை திரும்ப கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து இருக்காங்க.
தேர்தலுக்கு முன்னாடியே பாஜகவினுடைய செயல்பாடை வச்சு திரும்ப Annamalai தலைவராக வந்தாலும் அது வந்து நமக்கு ஆச்சரியப்படுறது கிடையாது. அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா அரியலூர் தொகுதி விவசாயிகள் பெரும்பாலும் வந்து இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இந்த தொகுதி இப்போ வந்து திமுக கைவசம் வருது. 2016 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திமுக சார்பில் சிவசங்கர் உள்ள வந்தார். அதிமுக சார்பில் தாமரை ராஜேந்திரன் இவர் வந்து போட்டியிட்டாங்க. இதில் வந்து தாமரை ராஜேந்திரன் 2401 வாக்குகள் அதிகமாக பெற்று ஜெயிச்சார். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து கொறடாவாக இவர் வந்து நியமித்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த தேர்தல் 2021 தேர்தலில் திமுக கூட்டணியிலிருந்து மதிமுகவுக்கு அரியலூர் தொகுதியை வந்து ஒதுக்குனாங்க. அப்போ உதயசூரியன் சின்னத்தில் கு சின்னப்பா வந்து போட்டியிட்டு ஜெயிச்சார். அப்போவுமே அதிமுக சார்பில் தாமரை ராஜேந்திரன் தான் களம் இறங்கினார். இப்போ வந்து மதிமுக தலைவராக இருக்கக்கூடிய சின்னப்பா அவர்களுக்கு 80 வயசு ஆயிடுச்சு. அதனால திரும்ப அவர் வந்து போட்டியிட முடியாது. இன்னொரு புறம் வந்து உதயசூரியன் சின்னத்தில் நின்று தான் கடந்த தேர்தலில் இவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. அப்போ இந்த தொகுதியில் வந்து திமுக வேட்பாளரை களமிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறை நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால திமுகவே அரியலூர் தொகுதியில் நேரடியாக வந்து களமிறங்க அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து தற்போதைய அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ்.எஸ். சிவசங்கரை தான் வந்து அரியலூரில் களமிறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா இது வரைக்கும் வந்து அதிமுக பாஜக சைலண்டாக வந்திருந்தாங்க. பட் Vijay செஞ்ச ஒரு விஷயத்தினால இப்போ நேரடியாகவே பார்த்தீங்கன்னா தவெக வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு பொதுக்குழுவில் வந்து Vijay என்ன சொன்னார்னா, அவர் தான் முதல்வர் வேட்பாளர், அவர் தலைமையில் தான் வந்து கூட்டணி முடிவுகள்லாம் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவிச்சிட்டாங்க. அதனால வந்து தவெக அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து இணைய மாட்டாங்க அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. கடந்த ஒரு 5 மாதத்துக்கும் மேலே Vijay வந்து உள்ளே வரணும் அப்படின்னு தான் பாஜக நிர்வாகிகள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் வந்து எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி வந்து நடக்கலை. Vijay இந்த மாதிரி அறிவித்த உடனே அதிமுக முக்கிய தலைவர்களாக இருக்கக்கூடிய KP Munusamy, Natham Viswanathan, Kadambur Raju இவங்கெல்லாம் Vijay நேரடியாக வந்து தாக்கி தாக்கி பேச ஆரம்பித்தாங்க. இன்னொரு புறம் வந்து இப்போ பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனும் Vijay வந்து அட்டாக் பண்ணி வந்து பேசியிருக்காரு. தஞ்சாவூரில் தான் அவர் வந்து பேசினார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆதவ அர்ஜுனா பணத்தை வச்சு ஆட்சியை பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஏதோ கூட்டம் போடுறப்போ கூட்டம் வருது, அதை அதே மாதிரியே வந்து தேர்தலையும் வந்து கூட்டத்தை வந்து கூட்டி ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது. ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா மக்களோட நன்மதிப்பை வந்து பெறணும், எம்எல்ஏக்கள் வந்து இருக்கணும். பாஜகவில் இப்போதைக்கு 300 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இருக்கும். 1200க்கும் அதிகமான எம்எல்ஏக்கள் வந்து பாஜகவில் வந்து இருக்கும். உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சினா அது வந்து பாஜக தான். பாஜக தீவிரமாக யாரையுமே எதிர்க்க மாட்டோம், கொள்கை ரீதியாக தான் நாங்கள் வந்து எதிர்ப்போம். கரூர் விவகாரத்தில் Vijay ன்னு கிடையாது, யாராக இருந்தாலும் தனிநபரை தாக்கி பேசுனாங்கன்னா பாஜக அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்காது. அதனால் Vijay க்குன்னு இல்லை, தனிநபர் யாராக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு அரசை எதிர்க்கிறப்ப நாங்கள் வந்து சப்போர்ட்டாக இருந்திருப்போம். அதை அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணோமே தவிர Vijay க்காகலாம் நாங்கள் வந்து பண்ணலை. அதே மாதிரி தாவேக்கால இப்போ வந்து ஒரு கவுன்சிலர் கூட வந்து கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு தனக்கும் திமுகவுக்கு தான் Vijay வந்து போட்டின்னு சொல்கிறதெல்லாம் விந்தையிலும் விந்தை அப்படிங்கிற மாதிரி வந்து நயினார் வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு, ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு புறம் வந்து பாஜக எதிர்ப்பு அப்படின்னு வரும் பொழுது Vijay வந்து திமுக செஞ்ச ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து கோட்டை விட்டுட்டு வராரு. அறிக்கை மட்டும் தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு, தனக்கு தானே பில்டப் கொடுத்துக்கிறார் அப்படின்னு தாவேக்கால இருக்கிறவங்களே வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா 2024 பிப்ரவரி மாதம் Vijay வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் அரசியல் கட்சி வந்து தொடங்கினார். அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் விக்கிரவாண்டியில் நடந்த முதல் மாநாட்டில் வந்து அப்போ அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை எதிரியாக பாஜகவையும் அவர் வந்து சொன்னார். தொடர்ந்து பாஜக திமுக வந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் வந்து வராரு. ஆனால் அறிக்கை மட்டும்தான் வந்து விட்டுட்டு இருக்காரு. இப்போ சமீபத்தில் திமுக தரப்பில் நடத்தப்பட்ட அறிவு திருவிழாவை கூட வந்து Vijay வந்து விமர்சனம் பண்ணி அவர் வந்து பேசியிருந்தார். ஆனால் இதில் வந்து Vijay கட்சியில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னைத்தானே வந்து பில்டப் பண்ணிக்கிறாரு, அறிக்கை மட்டும்தான் வந்து விடுறாரு. ஏற்கனவே மதுரை மாநாட்டில் தன்னைத்தானே சிங்கம் அப்படிங்கிற மாதிரி Vijay வந்து பேசியிருந்தார். பாஜக எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறத திமுக எப்போ ஆரம்பித்தாங்கன்னா, எப்போ இந்தியாவில் வந்து பாஜக ஆட்சி வந்துச்சோ அன்னையிலேருந்து திமுக அந்த ஒரு நிலைப்பாட்டை வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் வந்து Vijay அதை வந்து பண்ணலை. 2019 ஆரம்பித்து இப்போ வரைக்கும் பாஜக செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையுமே திமுக தரப்பு வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இந்த எஸ்ஐஆர் விவகாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா திமுக தொடர்ந்து பாஜகவை வந்து எதிர்த்துட்டு தான் வந்திருக்காங்க. ஒரு சைடு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாலும் இன்னொரு சைடு வந்து வாக்காளர்களுடைய வீட்டுக்கே வந்து திமுக நிர்வாகிகள் வந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் ஆர்ப்பாட்டம் வந்து நடத்துகிறாங்க. ஆனால் வந்து தவெகவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு தீர்மானம் மட்டும்தான் வந்து போட்டுட்டு களத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாமல் வந்து Vijay வந்து இருக்காரு. தவெக வந்து அரசியலுக்கு வந்த அந்த ஒரு முதல் நாள்லேருந்து திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளோட மட்டும்தான் Vijay வந்து இருக்கார். திமுகவுடைய செயல்பாடுகளை வந்து விமர்சிக்கிறாரு. ஆனால் வந்து மக்களுக்கு தேவையான ஒரு அரசியலை வந்து முன்னெடுத்துட்டு வந்து போக மாட்டாரு. இப்போ தவெக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா Vijay யோட செயல் திட்டம் என்னவா இருக்கும், Vijay என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பற்றி பெருசாக பேசாமல் திமுகவை எதிர்க்கிறது, அறிக்கை விடுறது இப்படியே தான் வந்திருக்காரே தவிர களத்துக்கு வந்து வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி தவெகவை சார்ந்தவங்களே வந்து Vijay மேலே விமர்சனத்தை முன் வச்சுட்டு இருக்காங்க. நன்றி.